பஸ் ஓட்ட மாட்டாங்க. மினி பஸ் பெர்மிட் கொடுத்தா ஓட்ட மாட்டேங்கிறான். ஏன் ஓட்ட மாட்டேங்கிறான்? ஏன் ஓட்ட மாட்டேங்கிறான்னா, ஒரு மினி பஸ் பாடி கட்டுறதுக்கு 35 லட்சம் ரூபாய். வந்தவன் போனவங்களுக்கெல்லாம் மினி பஸ் பெர்மிட்டை கொடுத்துட்டான். வந்தவன் போனவனுக்கெல்லாம் பாலச்சந்தர் போய் ஒரு மினி பஸ் பெர்மிட்னா வச்சுக்கோ பாலச்சந்தர். ஜோசப் கேட்டானா ஜோசப் வச்சுக்கோங்க. அப்படி வந்தவன் போனவனுக்கெல்லாம் மினி பஸ் பெர்மிட்டு வாரி வழங்கி விட்டார்கள். சட்டத்துல ஒண்ணு இருக்குது. என்ன இருக்குது? ஒருவர் ஒரு பஸ் ஓட்ட வேண்டும் என்றால், அவருக்கு பெர்மிட் கொடுக்க வேண்டும் என்றால் சால்வன்சி சர்டிபிகேட் ஒண்ணு கேட்கணும்னு சொல்றான். சால்வன்சினா என்ன? இந்த பஸ்ஸை ஓட்டுவதற்கு என்னிடம் போதுமான வருவாய் இருக்கிறது என்று ஒரு சர்டிபிகேட்டை வச்சு கேட்கணும். இந்த சீஃப் செக்ரட்டரி என்ன சொல்றாரு? ஏ அதெல்லாம் பார்க்காத, எதெல்லாம் பார்க்காத, சால்வன்சி சர்டிபிகேட்லாம் பார்க்காத, எல்லாருக்கும் பெர்மிட்டை கொடுன்ட்டான். ஐஏஎஸ் அதிகாரி சால்வன்சி சர்டிபிகேட்டே பார்க்காம ஆயிரக்கணக்கான பெர்மிட் கொடுத்தார்கள். பெர்மிட்டை வாங்கிட்டா பஸ் ஓடல. ஏன்டா பெர்மிட் ஓட்டல பஸ் ஓடலன்னு கேட்டா, எங்களால பஸ் வாங்க முடியல. ஆனா இந்த அரசாங்கத்துக்கு கொள்கை, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல. உடனே என்ன சொல்றான்? மறுபடியும் ஒரு ஜீவோ போடுது. 4 நாளைக்கு முன்னாடி என்ன போடுறாங்க? மேக்ஸி கேப்ப பஸ்ஸா ஓட்டிக்கோ, மினி பஸ்ஸா ஓட்டிக்கோ. மினி பஸ்ல ஸ்டாண்டிங் கிடையாது கூட. இந்த உத்தரவே, மினி பஸ் உத்தரவே என்னன்னா, மினி பஸ்ஸில் ஸ்டாண்டிங் ஏற்றக்கூடாது. ஆர்டிஓலாம் என்ன செய்யறான்னு தெரியல. 25 பேர் தான் போகணும், ஸ்டாண்டிங் ஏற்றக்கூடாது. இந்த மேக்ஸி கேப்ல ஸ்டாண்டிங் ஏற்றக்கூடாது. ஆனா பேசஞ்சர் ஏறி போய் உட்கார்றதுக்கு ஹைட் வேணும் அப்படின்னு ஹைட்டை உயர்த்தி உத்தரவு போட்டுருச்சு. யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட். நாளைக்கு விவரமா நம்ம வந்து பதில் அறிக்கை வெளியிடுவோம், பார்த்துக்கோங்க. பஸ் எப்படி பாடி கட்டணும், உள்ள எவ்வளவு ஹைட் இருக்கணும், எவ்வளவு இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் உத்தரவு போடுறதுக்கு மோட்டார் வாகன சட்டப்படி மத்திய அரசுக்கு தான் உரிமை இருக்குது. உள்பக்கம் பஸ்ஸுக்கு உயரம் இவெல்லாம் இஷ்டத்துக்கெல்லாம் பாடி கட்ட முடியாது. தோழ நீங்க இந்த ரோட்ல போகக்கூடிய எந்த வண்டியா இருந்தாலும் சரி, ஆட்டோவா இருந்தாலும் சரி, டூ வீலரா இருந்தாலும் சரி, பஸ்ஸா இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனம் தயாரித்தால் இப்படித்தான் பாடி டிசைன் இருக்கணும்னு சொல்லி மத்திய அரசுக்கு சொந்தமான ஒரு 6 நிறுவனங்கள் இருக்கிறது. பூனாவில் இருக்கக்கூடிய CIRT போல அவர்கள்ட்ட போய் டிசைன் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் கம்பெனி வேற வண்டியே வெளியே விடணும். நம்ம பஸ்ஸெல்லாம் அப்படிதான் பாடி கட்டுறாங்க. அவன் இஷ்டத்துக்கெல்லாம் பாடி கட்டுறதை விட்டா வீடே கட்டிடுவான். வீடு கட்டி பஸ்ஸை கூட்டிட்டு போவான். அதெல்லாம் அப்படியெல்லாம் பாடி கட்ட முடியாது. ரோட்டினுடைய கண்டிஷனுக்கு இப்படித்தான் பாடி இருக்கணும். வீல் பொறுத்து இவ்வளவு இருக்கணும், பாடி ஹைட் இவ்வளவு இருக்கணும், இவ்வளவு அகலம் தான் இருக்கணும். இதெல்லாம் மத்திய அரசு மோட்டார் வாகன சட்டத்தில் வைத்திருக்கக்கூடிய விதிமுறை. மத்திய அரசுக்கு விதிமுறையை சொல்லி இவ்வளவு ஹைட் தான் இருக்கணும்னு சொன்ன பிறகு இங்க இருக்க அதிகாரி உத்தரவு போடுறாங்க. என்ன அறிவோட போடுறாங்கன்னு நமக்கு தெரியல. இன்னொன்னு என்ன தெரியுமா? மிக முக்கியமானது ஸ்டேஜ் கேரேஜ். ஸ்டேஜ் கேரேஜ் வேற, கான்ட்ராக்ட் கேரேஜ் வேற. ஸ்டேஜ் கேரேஜ்ங்கிறது நம்ம பஸ். ஸ்டேஜ் கேரேஜ்னா இங்க இருந்து கனரா பேங்க் ஒரு ஸ்டேஜ், கனரா பேங்க்ல இருந்து நாகாலாந்து சாரி பேகம்பூர் ஒரு ஸ்டேஜ், பேகம்பூர்ல இருந்து சவரையார்பாளையம் ஒரு ஸ்டேஜ். இது ஸ்டேஜ் கேரேஜ். கான்ட்ராக்ட் கேரேஜ்னா மொத்தமா போறது. பஸ்ஸை தவிர மீதி எல்லாமே contract carriage. Auto contract carriage, call taxi contract carriage, van contract carriage. இப்ப இந்த கான்ட்ராக்ட் கேரேஜை ஸ்டேஜ் கேரேஜா மாத்தி இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட் கேரேஜை ஸ்டேஜ் கேரேஜா மாத்திக்கோ அப்படின்ட்டு. இப்ப ஸ்டேஜ் கேரேஜ்ல எக்ஸ்பிரஸ் பஸ்னா ஒரு கேட், டவுன் பஸ்னா 2 கேட். 2 கேட் இருந்தா தான் அதை என்னவா பயன்படுத்த முடியும்? டவுன் பஸ்ஸா பயன்படுத்த முடியும். இந்த வேனை டவுன் பஸ்ன்னு சொல்லிட்டான், ஹைட்டை கூட்டிட்டான். 12 சீட்டு தான் வேனுக்கு பெர்மிட், 16 சீட்டு ஆக்கிட்டான். 2 கேட் வச்சா எத்தனை சீட் வைக்க முடியும்? 2 கேட் இல்லாம எப்படி டவுன் பஸ்ஸை இயக்க முடியும்? 15 பேர் தான் ஏறுறாங்க. 15 பேரை ஏற்றி ஒத்த கேட்டு வழியா இறங்கி இந்த கோட்டையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு என்ன மூளை இருக்குன்னு தெரியல. நாளை நாம் அரசாங்கத்தை பார்த்து இதெல்லாம் பார்க்கலாம். இது யாருக்கு இது போல செய்யறவன் செய்யறான், திங்க வந்திருக்கே திருவாந்தா தண்டை கொடுத்த மாதிரி எவனாலும் செஞ்சிட போறான். அனுபவிக்க போறது யாரு? தளபதி தான்.
இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய எதிர்காலத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய அத்தனை காரியம் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க என்ன நினைக்கிறாங்க? இவங்க ஏதோ ஒரு உலகத்துல இருக்காங்க, 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு வாங்கிடுவான், ஏதோ ஒரு உலகத்துல இருக்கா, ரைட் ஓகே இருந்துட்டு போட்டோம். ஆனா பிரச்சனை என்ன? நீ எந்த உலகத்துல இருந்தாலும் இருந்துட்டு போ, எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்ல. உங்க அப்பா வாக்குறுதி கொடுத்தாங்க 2006ல. என்ன வாக்குறுதி? நாங்க வந்தா பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம். 2011ல அந்த அம்மா வாக்குறுதி கொடுத்துச்சு. உங்க அப்பா நிறைவேற்றல, அந்த அம்மா நிறைவேற்றல, இப்ப நீங்க கொடுத்தீங்க, இதுவரைக்கும் நீங்க நிறைவேற்றல. அப்பா மகன் எல்லாரும் வாக்குறுதி கொடுத்துட்டே இருப்பாங்க. நம்ம சரி சரின்னு இருந்தா, அதாவது ஏமாத்துறவன் வந்து அவனா ஏமாத்தல, ஏமாளியா இருக்கிற வரைக்கும் தான் ஏமாத்த முடியும். இதை தொழிலாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.